Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லைனிங் பிளவுஸ் வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். ரொம்பவே சுலபமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக வரும். ஸோ ரொம்பவே வழவழப்பான எந்த மாதிரியான வழவழப்பாக துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எந்த இடத்துலையும் சுருக்கமே வராது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைலர் அண்ணன் தான் சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி வழவழப்பான துணி தைக்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் என்னோட அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா மெயின் பீஸில் வச்சு லைனிங் பீஸை அட்டாச் பண்ணுறேன். இப்போ இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸு. எனக்கு துணி நகராமல் இருக்கிறதுக்காக, அதாவது நெக் பீஸை சுற்றி டைமண்ட் நெக்கு, ஸோ அது வந்து ஷேப் கரெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா குண்டூசி வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இன்னும் வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வேணும்னா இது கூட இன்னொரு லைனிங்கோ இல்லை ப்ளவுஸ் துணியோ வச்சுட்டு 3 பீசஸாக வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு திருப்பும்போது ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இன்னும் பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக வரும். ஸோ இந்த லைனிங் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக நான் எடுத்திருந்ததுனால வந்துட்டு இவங்களுக்கு வந்து இந்த லைனிங்கே கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தது, அதனால நான் அப்படியே வச்சு தைக்கிறேன். இன்கேஸ் வந்து நான் கொஞ்சம் காட்டன் மிக்சடு எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக வந்து மெயின் பீஸோ இல்லை லைனிங்லேயே இன்னொரு பீஸ் வந்து நான் வந்து மேலே வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு திருப்புவோம். அப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து போடும்போது பர்ஃபெக்டாக பேக் நெக் வந்து அழகாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்துட்டு நம்ம பேக் நெக்கு பேக் பீஸை வந்து ரெடி பண்ணணும். ஸோ லைனிங் பீஸ் தைக்கும்போது மட்டும் ஞாபகமாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா பேக் பீஸ் வந்து நான் மடித்து தைக்க போகிறேன். அளவுகள் கரெக்டாக இருக்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசுறு பக்கமாக இருக்கிற அந்த கிளாத்தை வந்து ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுக்கிறேன். அடுத்தது சரியான அளவு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் பேக் பார்ட்டில் டாட் பிடிக்கிறோம். நிறைய பேர் வந்து டாட் பிடிக்காமல் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு சிலவங்களுக்கு வந்து நம்மளோட இடுப்போட அகலம் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும், நம்மளோட செஸ்ட்டோட அகலம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இந்த டாட் எதுக்காக அப்படி பிடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து கொஞ்சம் ஒரு 1 இன்ச்சு வந்து நம்ம உள்ளே பிடிச்சி பிடிக்கும்போது நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து அழகாக வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து பேக் டாட் பிடிக்கிறோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் கேட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம லைனிங் அட்டாச் பண்ணும்போது சம்டைம்ஸ் நிறைய நிறைய பேர் இல்லை, இப்போ ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம மாற்றி வச்சு ஃபஸ்ட்டு ஒரே பக்கம் லெஃப்ட் சைடே வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும், இல்லை ரைட் சைடே ஒரே பக்கமாக வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு பீஸாக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளவுஸை அப்படியே அடித்து திருப்பிட்டேன். திருப்பினதுக்கு அப்புறமா நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து அந்த டைலர் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து லைனிங் பீஸில் உள்பக்கமாக தையல் போடாமல் இதே மாதிரி நீங்கள் வந்து மெயின் பீஸில் தட்டி விட்டுட்டு ரொம்ப சுருக்கமாக இருக்கிற துணி, அதாவது சுருக்கமாகனா வழவழப்பாக இருக்கிற துணியை இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணுவீங்க. மேல் பக்கமாக வச்சு மெயின் பீஸ் வச்சுட்டு உள்ளே லைனிங் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கம்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ரெண்டு தையல் வந்து இது மாதிரி போட்டுட்டு டாட் பிடிங்க. பூனம் கிளாத்தாக இருந்தாலும் இல்லை வந்து ஷிபான் சாரியாக இருந்தாலும் இந்த மாதிரி டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து உள்ளே வந்து துணி வந்து பிடிக்காம இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதை மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தையல் போட்டுட்டு நம்ம வந்து டாட் பிடிக்கும்போது நம்மளுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதாவது ஃப்ரண்ட் பார்ட் வந்து தொலை தொலைன்னு தொங்கிக்கிட்டோ இல்லை வந்துட்டு மேல் பீஸ் மட்டும் தூக்கிக்கிட்டு லைனிங் பீஸ் மட்டும் ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டாக அழகாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுங்கள். அதேமாரி ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து பட்டி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அட்டாச் பண்ணுவாங்க. என்னோட மெத்தடில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஷோல்டரை நான் மொதல் அட்டாச் பண்ணிவிடுவேன். ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணுவேன். எந்த இடத்துல நம்ம வந்து செக் பண்ணுறோம் அப்படின்றத ஒரு தடவை நோட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து தப்பே வராமல் தைக்கிறதுக்கு ஒரு சில இடத்துல நம்ம இந்த விஷயங்களை கரெக்டாக நோட் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம டாட்லாம் பிடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் அளவுகள் வந்து ஈவனாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணுங்கள். சென்ட்ரு டாட்டையும் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி பட்டியோட அளவுகளை உயரமும் கரெக்ட் பண்ணுங்கள். அடுத்தது அகலமும் கரெக்டாக நம்ம வந்து பண்ணியிருக்குமா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி லைனிங் பீஸ் தைக்கும்போது நம்ம செய்கிற பட்டி பீஸ் அட்டாச் பண்ணும்போது செய்கிற ஒரு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம கட் பண்ணும்போது ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஹூக் பட்டி கிட்டேருந்து ஜாயின் இடுப்பு பட்டி வரைக்கும் ஜாயின் பண்ணுற பட்டியோட அளவு நம்ம ஷேப்பாக எடுத்திருப்போம். ஆனால் தைக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஜமாலுமே நிறைய பேர் மாற்றி தைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய ஸ்டூடெண்ட்டே நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ தைக்கும்போது இந்த மாதிரி கோடு போட்டு தைக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ஐ பட்டிக்கிட்டேயும் ஹூக் பட்டிக்கிட்டேயும் வர வேண்டிய பீஸுன்னு தெரியாமல் இடுப்பு கிட்ட வர பீஸை வந்து ஃப்ரண்ட் இந்த முன்னாடி ஹூக் கிட்ட இருக்கும் இல்லையா, அந்த இடத்த வச்சு அட்டாச் பண்ணிடுவோம். அப்போ நம்ம ஷேப் எடுத்தது கண்டிப்பாக வந்து மாறும். அதனால் நீங்கள் முதலே வந்து இது மாதிரி செட் பண்ணி வச்சிங்க. ப்ளவுஸை வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி பட்டி பீஸை இது மாதிரி செட் பண்ணி வச்சிங்க. எந்த நம்ம வந்து கட் பண்ணும்போது எந்த மாதிரி இடத்த கட் பண்ணமோ அதே மாதிரி இப்போ நான் கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கோடு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டிக்கிட்ட இப்போ நான் அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பட்டி பீஸ் வந்து மெயின் பீஸை வந்து கரெக்டாக கட் பண்ணிவிடுவோம். உள்ளே வைக்கிற துணியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏனோ நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ணுவோம். அதை ஒரு தடவை கரெக்ட் பண்ணுறதுக்கு தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறது காட்டுறேன். இந்த ரெண்டு பக்கமும் ஒர்க்காத்து போட்டிருக்கேன் இல்லையா, அதை கரெக்டாகவே வச்சு பட்டி பீஸ் வந்து அட்டாச் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் இந்த இடத்துலையும் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வந்து பட்டி பீஸ் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேட்டா ஒரு படிமான தையல் போட்டுட்டு நம்ம மடித்து தைக்கும்போது படிமான தையல் போட்டுட்டு ஹிப் கிட்ட வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் நம்ம வந்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வரும். ஸோ இதை மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டா இதை மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம வந்து கரெக்டாக ஒரு தடவை செக் பண்ணுறோம். இப்போ செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து வச்சு செக் பண்ணுங்கள். இப்படி செக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அட்டாச் பண்ணும்போது இடுப்பு கிட்ட ஏற்ற இறக்கம் இல்லாமல் வரும், அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்படி இதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பட்டி பீஸை மடிச்சிக்கங்க. இன்னொன்று அளவு ப்ளவுஸில் இருக்கிற பட்டியோட அளவுகளையும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஹூக் பட்டிக்கிட்டையும் ஐ பட்டிக்கிட்டையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கங்க. பட்டி அட்டாச் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. அதில் ஒரு மெத்தடு தான் இது. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவும் ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிற எல்லா கிளாத்தையும் கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்குங்க. இப்படி தையல் போடும்போது ப்ளவுஸ் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், பார்க்கக்குள்ளே ப்ளவுஸ் வந்து கரெக்ட். நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா நம்ம தைக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் இந்த ப்ளவுஸ் நம்ம வந்து கரெக்டாக தைக்கிறோமா தப்பாக தைக்கிறோமா அப்படின்றது. அதில் இருக்கிற ஃபினிஷிங் தான் வந்துட்டு நம்மளோட ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டான அளவுகளையும் கரெக்டான ஃபிட்டிங்கையும் கொடுக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு பக்கம் தைச்சதுக்கப்புறமா அடுத்த பக்கமும் அதே மாதிரி கோடு போட்டு ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஸோ சேம் அளவு தான் நம்ம வந்து இடுப்புக்கெலாம் பிடிச்சிருக்கோம். அதே தான் இந்த இடத்துல நம்ம செக் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இடுப்புக்கு பட்டி அட்டாச் பண்ணோம் இல்லையா, அதை வந்து கரெக்டாக அன்ஈவன் இல்லாமல் லெஃப்ட்டும் ரைட்டும் சேமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கை அட்டாச் பண்ண போகிறோம். கை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ஆழம் எடுத்து வச்சுருக்கிற பீஸ் எந்த பக்கம் வரும், லெஃப்ட் வருமா ரைட் வருமா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட சென்டர்லேருந்து தான் கை வந்து அட்டாச் பண்ணுவேன். அப்படி அட்டாச் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தாலும் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம வந்து ப்ளவுஸுக்கு தைக்கும்போது நம்ம எந்த அளவு வந்து விட்டுருக்கோன்னு பாருங்கள். அளவு ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம ஒரு அளவு விட்டுருப்போம். அதே மாதிரி தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரை இன்ச் அளவுக்கு நம்ம சேர்த்து பிடிச்சிருவோம். நான்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மிதி அளவுக்கு தான் நான் வந்து அளவு விட்டுருப்பேன். ஸோ அட் the சேமாக நான் ஒரு மிதி அளவுக்கு தான் பிடிச்சிக்கிட்டே வரேன். அப்படி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து எந்த இடத்துலையும் வந்து ஒரு இடத்துல நம்ம அதிகமாக பிடிச்சிருப்போம், ஒரு இடத்த கம்மியாக பிடிச்சிருப்போம். ஸோ நம்ம ப்ளவுஸில் மிதியோட அளவு கரெக்டாக ஃபாலோ பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் வந்து ஓரளவுக்கு வந்து ஃபினிஷிங் முடிச்சிட்டேன். அடுத்தது ஹூக் பட்டியும் காஜா பட்டியும் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு தடவை ஹூக் பட்டிக்கிட்ட அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா காஜா பட்டிக்கு தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணுவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எதாவது ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா பட்டிக்கிட்ட லைட்டாக பீஸ் மடிச்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் உயரம் அதிகமாக வேணும்னா லைட்டாக டாட் கிட்ட பிரித்து விட்டுட்டு லைட் டாட் பிடிச்சிக்கலாம். ஸோ நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு தடைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு தைச்சோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து அழகாக பர்ஃபெக்டாக ஃபஸ்ட்டு டைம் தைக்கும் போதே நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ காஜாப்பட்டிக்கு ரெண்டு தையல் எதுக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹூக் வந்து ஹூக்கு வந்து காஜாவில் மாட்டும்போது ரொம்ப அழுத்தமாக இழுத்து டைட்டாகவோ இல்லை இழுத்து போடும்போது என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிஞ்சிட்டு வந்துடும். இது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இன்னொரு தையல் போட்டுட்டு நல்லா வந்து க்ரிப்பாக தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அடுத்தது பின்னால் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்த டவுட்டு, பின்னால் நாட்டு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு எத்தனை இன்ச்சு இறக்கம் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 2.5லேருந்து 3 இன்ச் அளவுக்கு நம்ம இறக்கம் வைக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு வந்து கட்டும்போது பேக்கில் அழகாக இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக நாட்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா சாரீலேருந்து கட் பண்ண ப்ளவுஸ் எடுத்து கழுத்துக்கு அண்டு கைக்கு எல்லாத்துக்கும் இது மாதிரி வந்து ஓரத்தில் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடித்து தைச்சிட்டு இந்த மாதிரி நான் வந்து அட்டாச் பண்ணிக்கினேன். பார்க்கக்குள்ளே ரொம்ப அழகாக இருந்தது. இது ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர் தான், பட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர். இது வச்சு அட்டாச் பண்ணதுக்கப்புறமா ப்ளவுஸ் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இது மாதிரி தைக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 1 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் சாரீலேருந்து ஒரு ஓரமாக கட் பண்ணிவிட்டு, இல்லை முந்தானி கட் பண்ணும்போது கூட எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அட்டாச் பண்ணலாம். நார்மலான ப்ளவுஸு கூட இந்த மாதிரி வந்து அழகாகவும் ஆக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் வந்து என்னோடய வாழ்க்கையே மாற்றுனா நீங்கள் அதை பண்ணலாமே. சரி, ஓகே. இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கடையில் ஜென்ஸ் டைலர் தைக்கிற மெத்தட் தான் இது. ஸோ அவங்க மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டிச் பண்ண மாதிரி ரொம்ப ஃபினிஷிங்காக அழகாக வந்திருந்தது. ஸோ ஃபுல்லாகவே ப்ளவுஸ் முடிஞ்சிடுச்சு. ஸோ ப்ளவுஸோட ஃபினிஷிங் இதுதான், பார்த்துக்குங்க. ஸோ அதேமாரி நான் ஒரு ஒரு தடையும் ஸ்டிச் பண்ணும்போதும் லெஃப்ட்டும் ரைட்டும் அளந்து தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம அர்க்காத்து போட்டுட்டோம் அதிலே ஜாயின் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டேன். ஸோ லாஸ்ட்டாக ஃபினிஷிங்காக ஒரு தடவை நான் ஸ்டிச் பண்ணும்போது அந்த அளவுகளை கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். மேலும் எந்த மாதிரி விஷயங்களுக்கு தேவையான வீடியோ வேணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு சந்தேகங்களுக்கு நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸாகவே சொல்கிறேன். ஸோ நிறைய வந்து பொங்கல் ஆர்டர் எடுத்து பண்ண போகிறோம். அதோட வீடியோஸும் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கும். Thank you.